ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பிளாக்னா பலாப்பழம் அரியலான்னு சொல்லிட்டு அந்த பிளாக்காக எடுத்து உங்களுக்கு போட்டு காமிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் ஃப்ரெண்டு தான் பலாப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. பசங்க சாப்பிட்டோமான்னு சொல்லிட்டு பசங்களுக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் வந்து அந்த அண்ணன் வந்து நானே அரிஞ்சு கொடுத்துட்டு போயிடுறேம்மா அரிஞ்சின்னு சொல்லிட்டு நான் சரிங்கண்ணான்னு சொன்னேன். அந்த அண்ணனே வந்து அழகாக கத்தியால் வந்து நல்லா இப்படி ரெண்டாக அரிஞ்சிட்டு அதை வந்து குறுக்கால போட்டிருந்தாங்க. என் பையனும் அந்த அண்ணனும் வந்து ரெண்டு பக்கமாக சேர்ந்து இழுத்தா ஈஸியாக முடிஞ்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிடிச்சிக்கின்னு இழுத்தாங்க. இது கூட வந்து நாங்கள் நல்லெண்ணெய் தடவி தான் எடுத்தோம். ஏன்னா வந்து பிசு பிசுன்னு ஒட்டும். அதனால் வந்து கையில் நல்லெண்ணெய் தடவின்னு வெற்றிகரமாக அதை ரெண்டு பக்கமாக பேத்துட்டாங்க. அதை வந்து திரும்பி வந்து ரெண்டாக போடணும்னு சொல்லிட்டு போட்டுட்டு நல்லெண்ணெய் தடவி தான் வந்து நம்ம அரியணும். இல்லைன்னா நம்மளால் அரியவே முடியாது. ஏன்னா அவ்வளோ பால் வந்து பலாப்பழத்தில் செம பால் வரும். நம்ம வந்து கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டும். அழகாக ஒரு ஒரு சொலையாக எடுத்தாங்க. நல்லா பெரிய பெரிய சொலை. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.